Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ நாளைய எபிசோட்ல இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நர்மதா ஸ்கூல்ல ஒரு ப்ராஜெக்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்காக எனக்கு சில திங்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ சாரதா என்னடி நைட் டைம்ல வந்து இப்போ வந்து கேட்குற, இப்போ போய் எப்படி எல்லாத்தையும் வாங்கிட்டு வர முடியும் அப்படின்னு நர்மதாவை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. குமரன் உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி நான் வாங்கிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கங்கா இருந்துகிட்டு இந்த நைட்ல போய் வாங்க வேணாம், காலையில வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்க இவங்க சத்தம் போடுறதை எல்லாமே வெளியில விஜய் கேட்டுறாப்ல. அதுக்கப்புறம் நர்மதா தனியா இருக்கும்போது நர்மதா கிட்ட உனக்கு என்ன ப்ராஜெக்ட் செய்யற, உனக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நர்மதாவும் நான் வேக்யூம் கிளீனர் செய்யலாம்னு இருக்கேன், அதற்காக எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மெட்டீரியல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம விஜயும் போய் எலக்ட்ரிக் கடையில வந்து நர்மதா சொன்ன பொருள் எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து நர்மதா கிட்ட கொடுக்காம நம்ம விஜயே நைட்டு ஃபுல்லா உட்காந்துக்கிட்டு பாட்டை போட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. அதுவும் வேகமாவே பாட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. வழக்கம் போல இங்க சாரதா வந்து பாத்தீங்கன்னா பாரு வழக்கம் போல பாட்டை போட்டுவிட்டு அட்டகாசம் பண்றான் அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. காலையில இதை பார்த்தா நர்மதா ரொம்பவுமே சந்தோஷப்படுவா அப்படின்னு விஜய் சொல்லிக்கிட்டே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.